ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோங்க ஒருத்தர் வீட்டுக்கு. அவங்க வீட்டில் அந்த கல்யாணத்துக்கு சமைக்கிறவர் அந்த கேசரி செஞ்சுருந்தார். அவர்கிட்ட கேட்டோம்ல, நாங்கள்லாம் வீட்டில் செஞ்சால் கேசரி இப்படி அப்படி கரண்டியோடு ஒட்டிக்குது, வரமாட்டேங்குது. அப்போ அவர் கொடுத்த இந்த ஸ்மால் ட்ரிக்ஸ் அண்ட் ஐடியாஸ் தாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், கேசரி வேணான்றவங்க கூட வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னார். நிஜமாவே செம சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போல எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் கல்யாண வீட்டு கேசரி வீட்டிலே செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஒரு கடாய் வச்சு நான் இப்போ வந்து ஒரு அரை கப் நெய் எடுத்திருக்கேன். அதே கப்லேயே கால் கப்பு எந்த ஃப்ளேவரும் அந்த நல்லெண்ணெய் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாசனை இருக்க எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். நெய் நல்லா உருகிடுச்சு, எண்ணெயோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ காஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை போட்டுடலாம். முந்திரி லேசாக வறுபட்டும், கலர் மாறட்டும். நிறைய பேர் நிறைய நெய்யே ஊற்றி செய்வாங்க. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் நெய் மட்டுமே கூட ஆட் பண்ணிக்கலாம், எண்ணெய் இல்லாமல். இப்போது முந்திரி லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க திராட்சையும் போட்டுக்கலாம். வறுக்கிறப்போ ஃபஸ்ட்டு முந்திரி பொரிஞ்சதுக்கப்புறம் போடுங்க. ஏன் அப்படின்னா திராட்சை சீக்கிரம் பொரிஞ்சு ஒரு மாதிரி கருகிடும். ஸோ முந்திரி லேசாக நிறம் மாறினதுக்கப்புறம் போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், கிறிஸ்பினஸ் சூப்பராகவே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது நான் வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஏன்னா கேசரியை பொறுத்த வரைக்கும் அளவு ரொம்ப முக்கியம். எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ ரவை, அதே கப்பில் தான் நீங்கள் எண்ணெய் நெய் எல்லாமே அளக்கணும். அப்போ தான் வந்து கன்சிஸ்டன்சி அந்த ஃப்ளேவர் சூப்பராக வரும். இப்போ இதில் ரவையை கொட்டிடுவோம். கைவிடாமல் நல்லா அப்படியே கிளறிக்கோங்க. நல்லா அப்படியே வந்து வறுபடணும். ரவை எடுக்கும்போது ரொம்ப பொடி ரவை எடுக்காதீங்க. பொடி ரவை எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதே போல் ரொம்ப பெருசும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கேசரிக்கு சின்ன ரவையாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் செமையாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் எக்ஸ்ட்ராவோ நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. ஏன்னா ரவை இதில் வறுபட்டு அதில் நீங்கள் தண்ணி ஊற்றி செஞ்சிங்கனாவே செம சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு கல்யாண வீட்டு ஸ்பெஷல். ஒருத்தர் செஞ்சவர்கிட்ட கேட்டு எப்படி இது செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்த மெத்தட் தான் இந்த வந்து கேசரியை நான் இன்றைக்கி செய்கிறத. ஏன்னா நம்ம எவ்வளோ செஞ்சாலும் ட்ரை ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி போயிடும். ஸோ அதுக்கு தான் அவர் தான் சொன்னார், ரொம்ப கன்சிஸ்டன்சி எது எது எப்படி போடணும், எப்படி செய்யணும், ஏன் கல்யாண வீட்டில் வந்து அவ்வளோ ஸ்மார்ட்டாக ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்றதுக்கு.
நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க ரவையை கொஞ்சம் வறுக்கிற வரைக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா வந்து அந்த லைட் கோல்டன் கலரில் மாறணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கிற வறுத்த ரவையாக இருக்கட்டும், வறுக்காத ரவையாக இருந்தாலும் இந்த நெய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சும்மா மட்டும் அப்படியே வறுத்துருவாங்க, இல்லை அப்படியே எடுத்து கொட்டிடுவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்ச நேரத்தில் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இப்போது இதுக்கு ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் சால்ட் மட்டும். ஏன்னா எந்த ஸ்வீட் நீங்கள் செஞ்சாலுமே அதில் அந்த சால்ட் இருந்தால் தாங்க அந்த ஸ்வீட்னஸ் வந்து தூக்கி கொடுக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஃப்ளேவர் மீன்ஸ் அந்த ஸ்வீட்டோட ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும் அப்படின்வாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கான தண்ணி ஆட் பண்ணிடலாம். நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ, டம்ளரோ கப்போ எது எடுக்கிறீங்களோ அதே அளவில் தான் நீங்கள் எல்லாமே மெஷர் பண்ணும். நான் இந்த கப் எடுத்திருந்தேன்ல, இந்த கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தண்ணியை வந்து ஒரு சைடு வச்சு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொதித்த தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணியை ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சுட்டு ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே தண்ணியை வந்து எடுத்து அப்படியே ஊற்றுனீங்கன்னா என்னென்னா சீக்கிரம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கெட்டி ஆகிடும். அதனால தான் நிறைய பேர் ஒரு ரவை எவ்வளோ செஞ்சாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுது, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட முடியல, அந்த சாஃப்ட்னஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் மெயினாக இதுதான். நீங்கள் தண்ணியை அளவு கரெக்டாக கொதிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே செஞ்ச உடனே சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா 3 டம்ளர் மட்டும் ஊற்றுங்க. அது மீன்ஸ் 3 கப் ஊற்றுங்க. இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து ஆற வச்சு தான் சாப்பிடுவோம், இல்லை கொஞ்ச நேரம் லேட்டாக சாப்பிடுவோன்னா 3.5 அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதுதான் மெயின் விஷயம். இப்போது நான் red colour food colouring add பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரிங்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, கேசரி பவுடர் தான் ஃபுட் கலரிங்னு சொன்னது. நிறைய பேருக்கு ஃபுட் கலரிங்னால் வேறு என்னவோ, கேசரி பவுடர்னால் என்னவோ நினச்சிக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ரவை நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ரவை வெந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே ஒரு மாதிரி மணல் மணலாக பிரிஞ்ச மாதிரி இருக்கும். ரவை வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சர்க்கரையாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ரவை வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா ரவை வேகாது, அப்படியே நின்றுடும். இப்போ இதில் நான் எடுத்த அந்த ஒரு கப்பில் 3/4 கப்பு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒயிட் சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு கல்யாண வீட்டில் அவர் செஞ்சவர்கிட்ட கேட்டது எதுக்குங்க நாட்டு சக்கரைனா, மேடம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு தான் எல்லாருமே வந்து ஒயிட் சுகர்னு, இப்போ நிறைய பேருக்கு அந்த சுகர் அந்த ப்ராப்ளம் இருக்குனால எல்லாமே ஒன்று நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் தாராளமாக நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் 1.5 கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான்.
நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. இல்லை ஒரு இடத்துல கலர் இருக்கும், ஒரு இடத்துல வந்து நாட்டு சக்கரை ஸ்வீட் இருக்கும், இல்லாமல் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின அந்த நெய் எண்ணெயே தவிர்த்து வேறு எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ண தேவையில்ல, அதிலே செஞ்சிடலாங்க. நிஜமாவே செமையாக இருக்குது. நல்லா கொஞ்சம் திரண்டு வரட்டும். நல்லா அப்படியே கெட்டி ஆயிடுச்சு, செமையாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். ஏலக்காய் தூள் போடல, ஏன்னா ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா என்னென்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஏலக்காய் வாசனை நிறைய இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏலக்காய் இடித்து போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும், பட் ரொம்ப வந்து ஹார்டாக இருக்காது. நல்லா இந்த மாதிரி திரண்டணும். நீங்கள் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா இப்படி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் அதோட மெயின் கன்சிஸ்டன்சி இந்த பதமே. ஏன்னா கொஞ்சம் ஆறிச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ இதில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிடலாம். மெயினான விஷயமே இதுக்கு வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு தாங்க செய்யணும். ஏன்னா எவ்வளோக்கெல்லாம் சிம்மில் வச்சு செய்கிறோமோ அப்போ தான் அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ரவை தீஞ்சதுனாலும் நல்லா இருக்காது, அதே போல் நெய் முந்திரி திராட்சை வறுத்து அது தீஞ்சதுனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ நம்மளுடைய கல்யாண வீட்டு ஸ்டைல் கேசரி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை சுட சுட சர்வ் பண்ணுறதாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். செம சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே அந்த ஒவ்வொரு ரவையும் தனித்தனியாக நல்லா தெரியுது. நல்லா பைண்டாக இருக்குது. நிஜமாகவே செமையாக இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் ரவைன்னா அப்படியே ஒட்டிட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். எவ்வளோ நல்லா சூப்பர் டெக்ஸ்சராக இருக்குது பார்த்தீங்களா. ரவை அப்படியே முழுசு முழுசாக நல்லா தெரியுது. நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட் ட்ரை பண்ணிங்கன்னா நிஜமாகவே ரவை கேசரி வேண்டான்னு சொல்கிறவங்க கூட மறுபடியும் எப்போ செஞ்சு கொடுப்பேன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு அமேசிங்கான ஒரு ஸ்வீட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.